பச்சை பத்திட்டா
பச்சை பத்து ரெண்டா புறப்படும்.
மிகவும் சிறப்பாகவும் தங்களுடைய எண்ணங்களை பலவித முறையில
தற்பொழுது இருக்கிற தொழில்நுட்ப சவால்களுக்கு அவர்கள் முகம் கொடுக்கக்கூடிய ஒரு பதத்தில்.
That light over there, I can turn it on with this remote. Then
இந்த சுவிட்ச் இருக்கண்ணா, இதை அமர்த்தினீங்கண்டா
ஸ்டார்ட்டே ஆகலாட்டி அந்த விபத்து தடுக்கப்படும்.
இது வந்து கண் தெரியாதாக்கள் பாவிக்கிறது.
கல்வியோடு மட்டும் நாங்கள் நின்று விடாமல்
ரெயின் மாடியூல் சென்சார், அடுத்தது ஆர்டினோ ஜூனோ.
பெற்றோர் பூரண ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறார்.
அதுல இருந்து மோட்டார் டிரைவருக்கு சிக்னல் போய் அது வந்து மோட்டார் ஸ்டாப்.
வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நான் எங்க நிற்கிறேன்னு சொன்னா சென்ட் பேட்ரிக் ஸ்கூல்ல இந்த பிள்ளைகள் வந்து கண்காட்சியில வித்தியாசமான வகையில நிறைய ஆக்கங்களை வச்சிருக்கிறேன்.
ப்ராக்டிக்கலா செஞ்சு காட்டுங்கன்னா இப்ப நான் சுவிட்சை போடுறேன், கார் ஸ்டார்ட் ஆகுது, வீல் ரன் ஆகுது. இப்போ இந்த சென்சார்ல வந்து இது அட்கோல், சரியா? அட்கோல வந்து இந்த சென்சாருக்கு முன்னாடி நான் வச்சு பம்ப் பண்றது ஏன்னு சொன்னீங்கன்னா நம்ம மூச்சு காத்து வந்து கொஞ்சம் இதாக தான் நம்ம உடம்பை விட்டு வெளியே வரும். அதனால பம்ப் பண்றதுனால அது வந்து சென்சார் வந்து சென்ஸ் பண்ணி இங்க பாருங்க வீலை பாத்தீங்கன்னா வீல் வந்து நின்று. இதனால வந்து என்ன இதுண்டா இப்ப ஸ்டார்ட் பண்ணி போறனாலதான் விபத்தே நடக்குதுண்டா. குடிபோதையில ஸ்டார்ட்டே ஆகலாட்டி அந்த விபத்து தடுக்கப்படுங்க. அதனாலதான் இது செய்யும்.
ஹைவே ரோட்ல ஆட்டோமேட்டிக்கா லைட் எரிஞ்சு கொண்டே இருக்கு. ஆனா இது அப்படி இல்லை. இது கார், இப்போ ஒரு கார் போகுதுண்டா அந்த கார் போக மட்டும் லைட் எரியும். அது போன பிறகு அந்த லைட் ஆட்டோமேட்டிக்கா நிற்கும்.
நின்றுடும்.
அதால எங்களுக்கு என்ன பயனுண்டா மின் மின் சக்தியை கொஞ்சம் சேமிக்கலாம், குட் ஆஃப்டர்நூன் மேம்.
சேமிக்கலாம், வீண் விரயமாகாம சேமிக்கலாம்.
இது ஒரு ப்ரொஜெக்ட் உண்டு, ஸ்மார்ட் ஹவுஸ். அதில் நாங்கள் சும்மா நார்மல் நார்மலாக பார்த்தோம்னா நாங்கள் இப்போ கொடியை காய விட்டுட்டு நாங்கள் வெளியில் போயிட்டு திருப்பி வாரத்துக்கு இடையில கொடிக்கு நாங்கள் இப்போ ட்ரெயின் வந்து எங்களை கொடியை இதண்டிடும். அதால எங்களை உடுப்பு எங்களுக்கு தான் நட்டம். அப்போ அதுக்காண்டி நாங்கள் ஸ்மார்ட் ஹவுஸ் இதில் இதில் இப்போ audience rain rain module sensor, அடுத்தது ஆர்டினோ ஜூனோ போர்ட் சர்வ மோட்டரை பயன்படுத்தி நாங்கள் இது செய்து நாங்கள் இதுக்கு இதால வர பயன் என்னன்னா இப்போ மழை பெஞ்சா இது கொடி உள்ள போகும், மழை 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 நண்டு இது இது மொடியூல் ஹீட் ஆகி திருப்பி கொடி வெளியில வரும். அதுக்காண்டி நாங்கள் இப்போ ப்ராக்டிக்கலாக பார்ப்போம். இப்போ இப்போ ட்ரெயின் ட்ராப் பண்ணி நாங்கள் இதில் விடுறோம். இப்போ விட்டோன்னா கொடி உள்ள போகும். திருப்பி இதை நாங்கள் இப்போ வெளி ஹீட் ஒன்றும் இல்லை, ஹீட்டால இப்போ காயாது. அப்போ நாங்கள் திருப்பி இதை நாங்கள் துடைச்சி விடுறோம். துடைச்சி விடுறதால துடைச்சி விடுறதால திருப்பி கொடி வெளியில இதால இப்போ எங்களுக்கு என்ன பயன், இதை நான் என்னத்தை வச்சு செய்யணும்னா காருக்கு கார்ல இதே மொடி இதே செட்டப் கொண்டு இருக்கு, அதை வச்சுதான் நான் இது செய்தேன்.
வருதா?
நான் ஆப்ஸ்டேக்கிள் அவாய்டிங் ரோபோட்.
ஆட்டோவா அப்படி செய்யுது என்ன?
ஆ அது அரஜுங்க. இப்ப இதால என்ன பாதுகாப்பு நினைக்கிறீங்க நீங்க?
ஆக்சிடென்ட் படம்.
ஆக்சிடென்ட் நடக்காது என்ன? உண்மையா இது தேவையான ஒன்று என்ன? ஓட்டோவா சென்சருக்கு வந்து திரும்புது என்ன? இப்ப இதை கொண்டு போனா அது அதுக்கேற்ற மாதிரி தானே இது பண்ணி திரும்புது என்ன?
எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து பிளைண்ட் ஸ்டிக்.
ஓ
இது வந்து கண் தெரியாதாக்கள் பாவிக்கிறது.
ம்
வெ- வெள்ள பிரம்பை விட இது அதை விட ஒரு மேலான விஷயமா இது இருக்கு. இது வந்து அவங்க யூஸ் பண்ற ஒரு இது. அவங்க யூஸ் பண்ணி போகும்போது அது ஏதாவது ஒரு திங்ஸ் ஏதாவது கண்டா இது வந்து அலர்ட் கொடுக்கும்.
ம் ம் ஆ ரைட். இடையில ஏதாவது வந்தா யாரும் வந்தா டப்புண்டு அலர்ட் கொடுக்கும். அப்ப அந்த கண் தெரியாத டப்புன்னு என்ன செய்வாருன்னு சொன்னா டப்புண்டு ரெடி ஆயிடுவார். ஏதோ சிக்கல் இருக்குன்னு சொல்லி போட்டு தான் அந்த இடத்துல நின்றுவார். ஆ ரைட். ஆபத்துகளை தவிர்க்கிறதுக்கு இருக்கேன்.
கந்தரியாக்கள் எங்கெங்கேயோ போய் முட்டிப்பட்டு இறக்குறாங்க. அதை தவிர்க்க நாங்க செஞ்சாங்க.
ஓ ஓ
இது என்னடா இப்ப ஒரு ஒரு முன்னுக்கு ஒரு பொருள் வந்தா இது தானாவே அலர்ட் பண்ணும்.
ம் ஆ சென்சார் என்ன?
ஓ
ரைட் ரைட். அதை எப்படி நீங்க செய்த நீங்கள் இதை?
இது நாங்க சார் நானும் இவனும் தான் சேர்ந்து செஞ்சாங்க.
ஆ
ஒரு கண்ணாடி எடுத்து சார் நாங்க இந்த ultrasonic sensor
ஆ
Ultrasonic sensor, I
sensor
ah
C, capacitor,
sir
ah
reset, resistor,
sir
ம்
buzzer, battery, switch.
சுவிட்ச் இதெல்லாம் வச்சு செஞ்சாங்க. எப்படி செஞ்சாங்க சார்? இதை மாதிரி நாங்க கோடிங் பண்ணினாங்க.
ம்
கோடிங் ஒரு எத்தனை செஞ்சு முப்பது சென்டிமீட்டருக்கு முப்பது சென்டிமீட்டர் கோடிங் பண்ணினாங்க.
ம்
இது என்னென்ன முப்பது சென்டிமீட்டருக்குள்ள பொருள் வந்தா இது அலர்ட் பண்ண கண்டறியாதாக்களுக்கு.
ம்
அதை வச்சு அவையல் எங்க என்ன சுவரில் கண்டு கண்டுபிடிச்சு அவையல் அவையல் என்ன அவையிட
போற இடத்துக்கு சரியா போகும்.
போகலாமா? நல்ல விஷயம். என்ன அது கூட்டு முயற்சி. அப்ப உங்களோட உங்களோட கூட்டு முயற்சி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்தது.
ஓ
எதிர்காலத்துல அப்ப நீங்க இது மாதிரி வெளியில்
இத இத மாதிரி நாங்க இந்த இதோட சைஸ் ரொம்ப பெருசு.
ஆ
எனி எனி போய்களோட சைஸ் எப்படி குறைக்கலான்னு நாங்க கொஞ்சம் யோசிச்சு சைஸை குறைச்சி நாங்க ஓ ஓ இது வெயிட் வெயிட்டா இருக்கும்.
செய்தா அவைக்கும் கம்ஃபர்டபுளா இருக்கும். கண்ணாடி போடக்கூடிய மாதிரி கம்ஃபர்டபுளா இருக்கும்.
அது போட போட கலரும்
போகுது கலர். ஆனா அது அப்படி வடிவா சின்ன செய்துட்டா கலரா கேட்டா சேஃப்டியா இருக்கும்.
ஓ சின்ன செய்யும்.
ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை உணர்வீங்க. Thanks sir. நல்ல ஒரு விஷயம் செய்றீங்க, பாராட்டுகள். தொடர்ந்து இது மாதிரி செய்யுங்க.
Thank you sir.
எதிர்காலத்துல என்ன வேற விருப்பம்?
எனக்கு இன்ஜினியர்.
என்ஜினியரா வர்றதுக்கா? நல்ல விஷயம் தம்பி.
சயின்ஸ்.
சயின்டிஸ்ட். நீங்க அப்ப உங்களோட ஃபீல்டில் தான் எல்லாம் செய்து கொண்டு வாரீங்க. தொடர்ந்து முயற்சி செய்யுங்க, நல்லா படியுங்க. நல்ல விஷயம். இதுகளெல்லாம் தேவையானதுங்க இந்த நாட்டுக்கு. என்ன thanks sir. Okay. என்ன தம்பி இதுல வச்சுக்கிறீங்க?
இது
இது வந்து ட்ரெயின் ஆக்சிடென்ட் பிரிவென்ஷன் சிஸ்டம் வந்து நாங்க செஞ்சுருக்கிறோம்.
ஓ
இதுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஓடினோ போர்ட் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். Motor driver, nine volt battery, switch, ரெண்டு கியர் மோட்டார், வீல், அடுத்தது டிசி பின், அல்ட்ராசோனிக் சென்சர்.
ஸ்வீட் அடுத்த வீல்ஸ், அடுத்த அல்ட்ரா சென்சார்.
ஆ இது எப்படி ஒர்க் ஆகுது?
இது என்ன?
இப்ப பாத்தீங்கன்னா
இதுல வந்து சென்சருக்கு தானே, சென்சருக்கு முன்னால இப்போ ஒரு ஆப்ஜெக்ட் ஒன்று வந்து சென்சருக்கு முன்னால வந்துட்டுட்டா இப்போ அந்த
ஓ ம்
அது தன்
ட்ரெயின் வந்து ஆட்டோமேட்டிக்காவே ஓடி நோக்கி அந்த சென்சார் சிக்னல் இருக்கு, அதுல இருந்து மோட்டார் டிரைவருக்கு சிக்னல் போய் அது வந்து மோட்டார்ஸ் ஸ்டாப் பண்ணும்.
ஆ ம் ஆ அப்போ என்னத்துக்கு இது யூஸ் ஆகும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இது வந்து இப்ப கணக்கு ஆக்சிடென்ட் ட்ரெயினால நடக்குது தானே,
ஓ
ஓ
அதுகளை தடுக்கிற தடுக்கிறதுக்காக நாங்கள் இதை யூஸ் செய்வோம்.
இது இந்த பெரிய வெஹிக்கிள் என்ன பெரிய கண்டெய்னர்கள் எல்லாம்.
ஓ ஓ இது ஏற்றிட்டு போகலாம்.
ஓ
இது இது என்னண்டா இப்ப ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துச்சேன்னு சொல்ல இதை நாங்க வச்சனாங்க,
ம்
அறிவிக்கிறதுக்காக நாங்க இதை
அறிவிக்கிறதுக்கு வச்சனாங்க.
ஆ ரைட்.
இது என்னண்டா இப்ப ட்ரக்கை விட்டு ட்ரக்கை விட்டு ட்ரெயின் போனா இது இது இதுல லைட் அடிச்சு என்ன
ஆ
அதே மாதிரி இன்னொன்று செய்யலாம். ஆனா இது முக்கியமா சின்ன இருக்க ஒரு காரணம், இப்ப இந்த இது வந்து கார் டிரைவருக்கு யூஸ் ஆகுறதுக்காக தான் நாங்க இதை
ஆ
ஓ
வச்சுக்கிறோம்.
ஆ
ஏன்னா இந்த ஆக்சிடென்ட்டுக்கு மட்டும் இல்லை. இப்ப பாருங்க, இந்த கை ஒரு காரா நினைச்சுக்கோங்க, இன்னொரு காரா இப்ப வருதுதானே பாருங்க, லைட் எரியுது.
ஓ ம் ஓ ம்
அப்ப கார் டிரைவர் அலர்ட் ஆயிடும்.
ஆ அலர்ட் ஆயிடா ரைட்.
அலர்ட் ஆயிடும்.
எவ்வளோ தூரத்தில் அது எரியும் மண்ணளவா?
இது
நாம இத வந்து இப்ப இது டெமோக்காக நாங்க
டெமோ.
ஒரு மூணு சென்டிமீட்டர்
ஒரு நார்மல் இந்த சென்சர் இதுக்கு நாங்க செட் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆ ஓ
ஆனா இது உண்மையான இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் கூட போடும்,
கூட வரும், ஒரு
ஓ
ஒரு இருபத்தி அஞ்சு சாரி நூறு நூறு சென்டிமீட்டர் அப்படி போட்டா நல்லா
இருபத்தஞ்சு ஒரு மீட்டர்.
ஆ ஓ அப்படி போச்சுன்னு சொல்லி சொன்னா சேஃப்டி ஆகிட்டு நம்ம என்ன பண்ணு.
ஓ
ரைட்டு
சேஃப்டி ஆகி கார் இல்லாட்டி அங்கால திருப்பி இல்லாட்டி காருக்கு சடன் பிரேக் போட்டு அப்படி ஏதாவது செஞ்சு காப்பாத்து.
செய்ய. ஆ எங்களை பாதுகாத்துக் கொள்றதுக்கு தான் இந்த.
காப்பாத்தலாம். ஓ ஓ.
இது என்ன செய்திருக்கிறீங்க? இது டிராபிக் லைட் செய்திருக்கிறீங்க. அப்ப அந்த சிவப்பு பத்தினா என்ன செய்யணும்? நிப்பாட்டு நிப்பாட்டணும் வாகனம் இல்ல. ஆஹ் வத்தல மஞ்சள் பத்திட்டா
புறப்படுவதற்கு ஆயத்தமாகுக.
ஆயத்தமாகணும். பச்சை பத்திட்டா
பச்சை பத்து ரெண்டா புறப்படுக.
வணக்கம் டீச்சர்.
வணக்கம்.
கூடுதலாக நான் இந்த கண்காட்சி பார்த்த வகையில் அதிகமாக அந்த சின்ன பிள்ளைகளுக்கே நீங்கள் இந்த தொழில்நுட்ப ரீதியான விஷயங்களை நிறைய காட்டியிருக்கிறீங்க. பிள்ளைகளும் ஊக்கமாக அதில் தெளிவாக விளங்கப்படுத்திக்கிறாங்க. அப்போ எப்படி இதை பற்றி நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க?
பிள்ளைகளுடைய சிலபஸ் சம்பந்தமா ஒவ்வொரு பாட அழகு அழகு ரீதியா கொடுத்திருக்குது.
ம்
அவர்கள் அதுல செய்யற ஆராய்ச்சிகளை பார்த்து அதுல என்ன செய்யலாம்னு பார்த்து தங்களுடைய முயற்சிகளையும் போட்டு பேட்டரிகள் அதுகள் போட்டு மிச்ச யூடியூப் சேனல்லையும் அவை சர்ச் பண்ணி அதுகளில் வந்த தகவல்களை கொண்டு ஆராய்ச்சி செய்து கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ ம்
முறையை நிறைய கொஞ்சம் சாமான்கள் எல்லாம் நிறைய செலவழிச்சிருக்கிறோம். தாங்களே முயற்சி தான் சில தரவாசி எல்லாம் தங்களோட முயற்சி. பெற்றோர் பூரண ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறோம். அதுகளை வச்சு
ம் அதான் நானும் பார்த்தேன். ஆரம்ப பிரிவு மாணவர்களே இவ்வளவு தூரம் இந்த பெரியாக்கள் மாதிரி நிறைய விஷயங்களை செய்யணும்.
ஆஹ் பெற்றோரும் அதுல சப்போர்ட் கொடுத்திருக்கிறேன். நிறைய சப்போர்ட் கொடுத்திருக்கேன்.
ஓ
மற்ற யூடியூப்ல எல்லாம் நிறைய சர்ச் பண்ணியிருக்கிறேன்.
ஓ
தாங்களும் அது சம்பந்தமா சர்ச் பண்ணி அதுகளில் வீடியோக்கள் பார்த்து அதுகளெல்லாம் பார்த்து செய்திருக்கிறேன்.
அதானே. அதான் எது எதிர்கால வேலை சந்தைக்கு ஏற்ற மாதிரி அவன் இந்த பயணம் வந்து.
ஓ அவைகளெல்லாமோ இப்ப எல்லாம் இப்பயே கணக்க செய்துட்டாங்க. அதுல நீர்வீழ்ச்சி செய்கிறதெல்லாம் பார்த்துட்டாங்க.
ஓ ஓ
நீர்வீழ்ச்சிகள் செய்கிறாங்க. மற்ற பேட்டரி இணைச்சு கரண்ட் செய்கிறதுகள் பாக்குறாங்க.
ஓ
ஓட்டர் ஃபால்ஸ் அந்த அதுகள் போய் போயிருக்கணும்.
ம் அதான் எங்களோட என்விரான்மெண்ட்ல இருக்கிற சூழல் இதுகளை அப்படியே கொண்டு வராங்க பிள்ளைகள்.
அந்த இது சூழலை வச்சுக்கொண்டு முழுக்க ஓ
அது அது ஆரம்ப பிரிவு மாணவர் கொண்டு வராங்கன்றே ஒரு பார்க்க ஒரு சந்தோஷமா தான் இருக்குது.
சந்தோஷம். பிள்ளையெல்லாம் பிள்ளைகள் முயற்சி, பிள்ளைய டீச்சர்ஸ் வழிபடுத்த டீச்சர்ஸ் எல்லாம் இன்ன என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அலை கண்டு பிடிச்சு கொடுக்கல அவர்களும் தங்கட தங்கட அளவுக்கு செஞ்செல்லாம் செய்யலாமோ அதுகளை செய்து செய்து அதுகளுக்குள்ள போட்டு இதாண்டு எவ்வளவுக்கு பெருசா செய்யலுமோ அவ்வளவு பெருசா மெருகூட்டி கொண்டு வந்திருக்கிறோம்.
எல்லாம் பிள்ளைகள் முயற்சி. ஆ சரி வந்திருக்கிறாங்க.
யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பாடசாலையா திகழுது. அந்த பாடசாலையின் நூற்றி எழுபத்தஞ்சாவது ஆண்டு நினைவு நினைவாக நாங்க பல பல நிகழ்வுகளை நடத்தி வருகிறோம். இதுல எங்கட பத்திரிசியார் கல்லூரியின் ஆரம்ப பிரிவு மாணவர்கள் திறமையான முறையில தமது ஆக்கங்களை வெளிப்படுத்தியுள்ளனர். மிகவும் சிறப்பாகவும் தங்களுடைய எண்ணங்களை பலவித முறையில வெளிப்படுத்தி எங்கட இன்னும் கல்வி சமூகங்கள் வந்து பார்வையிட்டு அவர்களையும் மென்மேலும் வளர்த்து கொள்றதன் நோக்கமாக இந்த பாடசாலையில நாங்க இந்த கண்காட்சியை இந்த முறை நடத்தி வருகிறோம்.
சரி,
இந்த கண்காட்சி நடத்துவதால எங்களுக்கு மிகவும் ஒரு மகிழ்ச்சியாகவும் எல்லா மாணவ திறமைகளையும் வளர்க்கக்கூடியதாகவும் அமைவதை காண முடிகிறது.
ஓகே, நன்றி. ஆ ஆ ஆ யாரோட வந்த நீங்கள் இது பாக்குறதுக்கு? அப்பாவோட வந்த நீங்களா? சந்தோஷமா பார்த்தது? விளையாட்டு சாமான் எல்லாம் இருக்கா இங்க? என்ன செய்து காட்டினோம் விளையாட்டு சாமான் எல்லாம்? உருட்டி காட்டினுமா? உருட்டி காட்டினுமா விளையாட்டு சாமான் எல்லாம்? ஆ சரி, ஓகே, நன்றியா.
வணக்கம்.
இது என்ன விஷயம் நீங்க வச்சுக்கிறீங்க?
இதெல்லாம் ஸ்மார்ட் பேக் அண்ணா.
ஸ்மார்ட் பேக்.
ஓ,
அது எப்படி யூஸ் ஆகுது, எப்படி ஒர்க் ஆகுது?
இதெல்லாம் இப்ப சொசைட்டில கேர்ள்ஸுக்கு பாதுகாப்பு இல்லை. ஸோ அதான் நான் உருவாக்கி இருக்கிறேன்.
ஆ
இப்ப இப்ப கேர்ள்ஸ் எல்லாம் கூடுதலா எக்ஸ்ட்ரா கிளாஸ்களுக்கு போயிட்டு வர்றது கூட நைட் டைம். ஸோ அவையில் போயிட்டு வரைக்கண்ணா இப்ப இதை சுச்சி பின் தொடர்ந்து வந்தாலோ அப்படி இருந்தாலும் இந்த சுச்சி இருக்கண்ணா.
ஓ ஓ
இதை அமர்த்தினீங்கண்டா இதா இதுல இல்லைன்னா பஸ்ஸர் சவுண்ட் வரும்.
ஆ ஓ
மற்றவங்க பேரண்ட்ஸுக்கு லொக்கேஷன் போகும். ஸோ அவையில் இங்க கடத்தப்பட்டிக்கணும், அந்த லொக்கேஷன் போகும்.
ஆ ஆ
மற்ற எக்ஸ்ட்ரா லைட் இருக்குண்ணா சேஃப்டிக்கு நைட் டைம்.
ரைட்டு. ஒரு ஆபத்துல டப்புன்னு அமர்த்தி விட்டா சரி, வீட்டுக்கு சேஃப்டிக்கு போயிடும்.
ஓ சேஃப்டி. ஓ மத்தனா ஒரு ஆள் ஒரு ஆட்கள் முன்னுக்கு ஒர்க் பண்ணி கொண்டு போறோம்னு தெரியணும்.
ஆ ஓ
அதுக்காக நான் இந்த எக்ஸ்ட்ரா லைட் கூட்டிக்கிறேன்.
ஆ ரைட்.
சோலர்ல ஒர்க் எல்லாம் சோலர்ல ஒர்க் ஆகணும். பேட்டரி நாங்கள் சார்ஜ் போட தேவை இருக்காது.
இதை நீங்க தான் செய்தீங்களா?
இது நான் தான் செய்தேன்.
ஆ, உங்களோட சிந்தனையிலேயே உருவாய்.
ஓ இந்த சிந்தனை உருவா.
நல்ல விஷயம். என்ன எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
நான் கிரேட் எயிட் படிக்கிறேன்.
எயிட் படிக்கிறீங்களா?
இந்த ப்ரொஜெக்டுக்கான நோக்கம் என்ன, நம்மள ஒரு தோட்டம் வச்சிருக்கிறோம்னா அந்த தோட்டம் இப்ப பறவைகள்ல காகம் குருவி மாதிரி அந்த பறவைகள் எண்ணிக்கை இப்ப அதிகமா இருக்கு.
ம்
இப்ப நாங்க வச்சுக்க தோட்டம் தோட்டத்துக்கு இதே மாதிரி ஒரு செட்டப், பழைய காலத்துல காக்கா வரலியன்னு ஒரு செட்டப் மாதிரி தான் இது நாங்க இப்ப கண்டுபிடிச்சிருக்கோம்.
ஆ
அது இதுக்கு செலவாகிற கோஸ்ட் ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு ரூபாய்க்கு தான் முடியுது.
ம்
முதலாவது நாங்க என்ன பாக்குறோம் அப்படின்னா இந்த எல்இடி லைட்டை பாக்குறோம்.
ம்
இந்த லைட் பறவை வந்து வருதுன்னா இந்த லைட்டை பார்த்துட்டு அந்த பறவை போகும்.
ஓ
இல்லாட்டிக்கு என்னோட சவுண்ட் சிஸ்டம் வந்து இருக்குது.
ம்
சரிங்க, இந்த சவுண்ட் சிஸ்டம் இப்ப
ஆ ஏதாவது
இந்த இது காத்துல ஆடுறதுனால இதை ஆட ஆட இந்த சவுண்ட் இப்படி இப்படி இந்த அப்படி இப்படி சவுண்ட் சிஸ்டம் வேலை செய்யும்.
ஆ வேலை செய்யும். ஆ அப்ப பறவைகள் கண்டு ஓடி.
பறவைகள் அந்த சத்தத்துக்கான போகும்.
ஆ
இப்ப நைட் டைம்ல நாங்க எப்படி நைட் டைம்னா இதெல்லாம் யூஸ் பண்ணல. ஏன்னா சோலார்னால இந்த ரெண்டும் இயங்குது.
ஆ சோழர்லாம் நீங்க ஆ ஆ
இயங்கினது இப்ப சார்ஜர் பேட்டரி போட்டிருக்கோம். சோலார்ல இயங்குறது இப்ப இதுக்குள்ள சோலார் லைட் சூரியனும் வராது.
ஆ
அதனால நாங்க இப்ப பேட்டரி மூட்டி வச்சிருக்கோம்.
ம் ம்
சோலார்லாம் இயங்கும் இது. ஆனா இது என்னதுக்குன்னா நைட் டைம் நைட் டைம் ஆந்த வவ்வால் போன்ற இதுகள் வந்து அந்த சோளங்களை வேற சாப்பிடும்.
ம் ம்
அதுக்காண்டி தான் இது கண்டுபிடிச்சாங்க. இது இது இப்படி சுத்தும்.
ம்
சுத்துறதுனால அந்த இந்த சுத்துற இதுக்கு வேகத்துக்காண்டி அது போயிடும்.
ம்
இந்த இப்படி சுத்துறாங்க இப்படி சுத்துறாங்க சுத்துறாங்க.
ஆ இந்த சவுண்ட் சுத்துற இதுக்கே போயிடும் என்ன?
ஓ
ஆ
இந்த
அதாவது ஒரு பொருள் வந்து பார்த்தா பல பயன்பாடுகள் என்ன?
ஓ இந்த இதெல்லாம் மூணு பயன்பாடு இருக்கு.
ஓ
சவுண்ட் சிஸ்டம் இருக்கு, வேற அந்த லைட் சிஸ்டம் இருக்கு.
ஆ எல்லாமே நாங்கள் எங்கட வயல் வயல்ல வந்து
இப்படி சவுண்ட் வயல்ல இதை நாங்க யூஸ் பண்ணோம்னா பறவையோட தொல்லையை நாங்க கட்டுப்படுத்தலாம்.
வயல் தோட்டம் எல்லா இடமும் யூஸ் பண்ணக்கூடிய
தோட்டம் தோட்டம் எல்லா இடமும் யூஸ் பண்ணலாம். பட் இதன்னா இதன்னா ஆட்டோமேட்டிக் இது ஆட்டோமேட்டிக்கா நாம மோட்டார் சிஸ்டம் மாதிரி டீசல் நாங்க நாங்க பயன்படுத்துற மோட்டார் சிஸ்டத்துக்கு வயல்களை பயன்படுத்துற மோட்டார் சிஸ்டத்துக்கு டீசல் அல்லது பெட்ரோல் வேணும்.
ம் ஆ ஓ கட்டாயம் என்ஜினுக்கோ.
ஓ இன்ஜினுக்கு அந்த சிஸ்டத்தை இல்ல அப்படின்னா இது இது இதன்னா ரீசார்ஜபிள் பேட்டரி.
ம் ஓ
இந்த சோ சோலாரால இதுக்கு பேட்டரிக்கு சார்ஜ் போயிட்டே இருக்கு.
ம்
இந்த பேட்டரியில இருந்து இந்த மோட்டருக்கு நான் கனெக்ஷன் கொடுத்துருக்கோம்.
ம்
இது கொஞ்சம் பவர் குறைஞ்ச மோட்டர்.
ம்
இதுல இருந்து இந்த இதுக்கு என்ன கனெக்ஷன் கொடுத்துருக்கோம். இது டைனமோ மாதிரி சுத்துறதுக்கு.
ம்
இது இது சிக்ஸ் வோல்டேஜ ப்ரொடியூஸ் பண்ற இது.
ம்
அப்ப இந்த இந்த மோட்டர் வாட்டர் மோட்டர் இது வாட்டர் மோட்டருக்கு சிக்ஸ் வோல்டேஜுக்கு வேணும்.
ம் ம்
அப்படி என்னதான் இந்த இப்படி வரும், இந்த தண்ணி இப்படி வரும்.
ரைட்டு. இது வந்து ஒரு குளத்துல இருந்து நாங்கள் இதை எடுத்து தண்ணியை எடுக்கலாம் என்ன?
குளத்துல இருந்து எடுக்கலாம்.
ம்
இல்லாட்டிக்கு ஒரு இப்படி இந்த மோட்டர் மோட்டர் வச்சுட்டு இந்த
அதாவது இந்த சோலார் கலர் கரண்டில இருந்தே நாங்கள் எல்லாத்தையும் எடுக்கக்கூடியா இருக்கோம்.
ஓ.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜுவான். நான் கிரேட் டென்னில் செயின்ட் பேட்ரிக்ஸ் காலேஜில் படிக்கிறேன். இன்றைக்கு நான் உங்களுக்காக செஞ்சிருக்கிறது வந்து ஒரு ஸ்பீட் டிடெக்டிங் சிஸ்டம். இந்த கார் வந்து ஸ்லோவா போனா அதுல இதுல இதுல அந்த மீட்டர் ரீடிங் காட்டும்.
ம்
அதுவே இந்த கார் இவ்வளவு வேகமா போனா அதுல லைட்டும் பசரும் எரியும்.
ம்
கார் வேகமா போற நேரம் இந்த ஆண்டனா பசர் வேகமா போற நேரம் இந்த ஆண்டனா வழியா அந்த சிக்னல் போய் இந்த ஆண்டனால வரும். அப்ப போலீஸ் வந்து இந்த காரை மறிச்சு அவர் தாண்டின எல்லைக்கான ஸ்பீடை கணிச்சு ஃபைன் வாங்குவாங்க. இப்படி அவர் மூன்று தடவை ஸ்பீட் லிமிட்டை கிராஸ் பண்ணா அந்த அவற்றை கார் பறிமுதல் செய்யப்படும்.
ம்
இத இந்த இத இதற்கு எனக்கு தேவைப்பட்ட பொருட்கள் Arduino Uno, L C D display, I R sensor ரெண்டு, பசர் ஒன்று, எல்இடி ரெண்டு, ஐ டு சி மாடியூல்.
ம்
இது நான் இதுக்கான கோஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சூறு. இது நான் என் வீட்டை தான் செஞ்சேனா, நான் தனியா செஞ்சேன். என் தம்பி கொஞ்சம் ஹெல்ப் ஹெல்ப் பண்ணவர் எனக்கு. நன்றி.
நடைமுறையில இல்லை என்ன இன்னும் வேற இல்லையே?
இது இலங்கையில இன்னும் நடைமுறைக்கு வரையில, வெளிநாட்டுகள்ல நடைமுறையில இருக்கு.
ஓ, வெளிநாட்டுல நடைமுறையில இருக்கா? இலங்கையில இப்படி வந்ததுன்னா நிறைய பாதுகாப்பு என்ன?
நிறைய பாதுகாப்பு.
Uh, my name is Brahmijay. This is my smart house that I made. So, uh, humans are busy right now. So, uh, I try to solve that problem using a small demo like this house. So, the concept is this remote can control this house. So, like turning off lights, switches, fans, like that. So, uh, you can do those with the remote. So, if you're busy, you don't have to run all the way into, ho-, into your house and turn them on. So, for example, that light over there, I can turn it on with this remote. Then there's a door and fan and the water tank. All of them are automatic. I can do this with this remote very easily. Then there's an Arduino Uno right here, and there is a water sensor, water drop sensor or raindrop sensor. And there, they are here, there's a, uh, clothes drying on a servo. So, when this detects water, this will tell this to turn ninety degrees. So when it rains, the clothes are safe from the rain. So that's another concept. And, uh, I, I can utilize this in my actual home because it's pretty easy to do. It's just a remote and a channel circuit. I tried to do it with a phone control, but it didn't, sadly didn't work. Thank you.
Okay, thank you.
இது நான் வச்சுக்கிறது சோலார் கார்.
ம்
எங்களோட ஸ்கூலில் நூற்றி எழுபத்தஞ்சாவது ஆண்டு அதை ஒன்றுட்டு இப்படி செஞ்சாங்க.
ம்
இதில் என்னண்டா எங்களோட சூரிய ஒளி இருக்குதானே, அந்த சூரிய ஒளியில இந்த எங்களுக்கு அந்த சூரிய ஒளியால எங்களுக்கு கிடைக்கிறது வெறும் ஒளிச்சக்தி தான்.
ஓ
அந்த ஒளிச்சக்தியை வச்சு இந்த இதுல இருக்கிற சோலார் இருக்குதானே, இந்த சோலரை சோலருக்கு அந்த ஒளிச்சக்தி அது போய் அது எங்களுக்கு தர்றது மின்சக்தியா மாத்தி தருது.
ஓ
சரியா?
ம்
அந்த மின்சக்தியை வச்சு கொண்டு வேலை செய்யறதா இந்த கார். அதுண்ட ப்ளூ பிரிண்ட் தான் இந்த இந்த இதுல இருக்கிறது. இதான் அதுண்ட ப்ளூ பிரிண்ட். சரியா? இதுல இருக்கிற அந்த இன்ஜின், மோட்டார், லைட்டுக்கு தேவையான ஒளிச்சக்தியை இந்த சூரியன்ல இருந்து அதை எடுக்குது. சரியா?
ம்
எடுத்து அதுல இந்த பகல்ல இந்த இந்த காரோடு சரியா அப்ப ஓடிக்கொண்டிருக்கு.
ம்
அப்ப இந்த லைட்டு மோட்டருக்கு தேவையான சக்தியை ஒரு கொஞ்சமா தான் இருக்கும், எக்ஸ்ட்ராவா இருக்கு தானே.
ம் ம்
அந்த சக்தியை இங்க இருக்கிற ஒன்று தசம் அஞ்சு வோல்டேஜ் உள்ள ஒரு மின்கலத்துக்கு இது சேமிச்சிடும் எக்ஸ்ட்ரா வர்ற கரண்டை.
ம் ம்
அப்ப நை இரவுல சூரியன் வராதானே, அந்த டைம் இந்த சேமிச்சு வச்ச கரண்டால ஓடும்.
அந்த டைம் போடலாம். ம்
ஏனண்டா நீங்களும் நீங்க வெளியே வச்சு ஒரு கார் வேண்டீங்க. சரியா? அந்த கார் வேண்டி அந்த காருக்கு நீங்க என்ன பாய்ப்பீங்க? பெட்ரோல் பாய்ப்பீங்க தானே. அது ஒரு என்னது ஒரு கனிய வகை. அதால அது பெட்ரோல் பாவிக்கிறதால எங்களை வாகனத்துல இருந்து வெளியே கழிவு புகை வருது. அது நாங்க சுவாசிக்கிற காத்தோட சேர்ந்துரும். சரியா? அந்த சுவாசிக்கிற காத்தோட செய்யறதால அது எங்களை நாங்க எங்களை நாங்க சுவாசிக்கிற காசு அசுத்தமாயிரும். இதால மேல இருக்கிற ஓசோன் படையில சின்ன விரிசல் ஏற்படும். அந்த விரிசல் ஒரு ஓட்டியா மாறி எங்களை பூமிக்கு வெளியே இருக்கிற புற ஊதா கதிர்கள் பூமிக்குள்ள ஊடுருவும். அது அந்த அந்த ஓசோன்ல ஏற்பட்ட ஓட்டியால தான் ஊடுருவும். அது அது அதுக்காகத்தான் இந்த இப்படியான சார்ஜான கார்கள் நீங்க பாவிச்சா இந்த எங்க நாட்டை இந்த பொருளாதாரத்துல இருந்து உயர்த்தலாம், உயிரிழப்பு உயிரிழப்பையும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளலாம்.
இது எப்படி யூஸ் ஆகுது? பயன்படுத்தி காட்டுறீங்களா? என்ன ஒர்க் ஆகுமா?
ஓ, இது ஒர்க் ஆகும். இது என்னண்டா சூரிய ஒளிக்க இது வச்சா கரண்டே நிக்காத மாதிரி இது சார்ஜ் இறங்காது.
ஆ சரி, காட்டு. ஆ
இதுல வேலை செய்யும் ரிமோட் கண்ட்ரோல்.
அது அவட்டு காட்டுங்க. அந்த ரிமோட் கண்ட்ரோல் தான் இயங்குது என்ன?
ஆ.
இந்த ரிமோட் கண்ட்ரோல் தான் இயங்குது என்ன?
எங்களுடைய கல்லூரியின் நூற்றி எழுபத்தைந்தாவது வருட நிறைவையொட்டி நாங்கள் இந்த கண்காட்சியையும் மாணவர்களுடைய புத்தாக்க திறன்களை வெளிப்படுத்தும் மூலமாக அவர்களுடைய ஆக்கங்களை நாங்கள் இங்கே கண்காட்சியாக வைத்திருக்கின்றோம். ஆகவே மாணவர்களை உற்சாகப்படுத்துவது மட்டுமல்ல, மாணவர்கள் இந்த நூற்றி எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவிலே தங்களுடைய மகிழ்ச்சியையும் தங்களுடைய ஆற்றலையும் வெளிப்படுத்துவதற்கும் அதை ஏனைய கல்லூரி மாணவர்களும் கண்டுகளிப்பதற்குமாகத்தான் நாங்கள் இந்த கண்காட்சியை ஒழுங்குபடுத்தியிருந்தோம்.
ஓ, நிறைய பேர் வந்து தன்னார்வமா அந்த பிள்ளைகள் வந்து அந்த ஆக்கங்களை வெளிப்படுத்தி கொண்டிருக்கணும். அப்ப இதுல பெற்றார்களும் வந்து ஒத்துழைப்பு எல்லாம் செய்து தந்தினமா என்ன மாதிரி இந்த கண்காட்சிக்கு?
பெற்றோர்களை பொறுத்த மட்டும் பெற்றோர்களுடைய ஊக்கம், அவர்களுடைய ஒத்துழைப்பு இந்த கண்காட்சியை அவர்கள் கண்காட்சிக்கு என்னென்னத்தை கொண்டு வருகிறார்களோ அதை செய்வதற்கு அவர்கள் நிச்சயம் ஒத்துழைப்பு கொடுத்திருப்பார்கள். அதே வேளையிலே நாங்கள் இந்த கண்காட்சியை இங்கே தயார்படுத்த ஆரம்பித்த பொழுது அவர்கள் தங்களாலான உதவிகளை, சரீர உதவிகளை எங்களுக்கு வழங்கியிருந்தார்கள்.
தொடர்ந்து மாதர் இந்த முன்னேற்றகரமா வளர்ந்து வர்ற எங்களோட கல்வி சமூகத்துக்கு உங்களுடைய ஆசி என்னவாக இருக்கும்?
கல்வியோடு மட்டும் நாங்கள் என்று விடாமல் இணைப்பாட விதான செயல்பாடுகளை மாணவர்கள் மிகவும் ஆர்வமாக ஈடுபட வேண்டும். அந்த வகையிலே இந்த கண்காட்சி, குறிப்பாக புத்தாக்க கண்காட்சி என்பது மாணவர்களுடைய அறிவை மேம்படுத்துவதற்கு மிகவும் உதவியாக இருக்கும். வெறுமனே புத்தகங்களோடும் பிரத்யேக வகுப்புகளோடும் மாணவர்கள் தங்களுடைய அறிவை வளர்த்து கொள்ளாமல் அதற்கும் அப்பால் இப்படியான புத்தாக்க செயல்பாடுகளில் ஈடுபடுவது மாணவர்களுடைய கற்பனை திறனை, மாணவர்களுடைய திறமைகளை, ஆற்றல்களை வளர்ப்பதற்கு உதவி செய்யும். அதுதான் கூடுதலாக அவர்களோடு அவர்களுடைய கல்வி வாழ்வை வாழ்க்கைக்கு பிறகு அவர்களோடு பயணிக்கின்ற ஒரு விடயமாக இருக்கும். எங்களுடைய கல்லூரி ஆரம்பித்து நூற்றி எழுபத்தைந்து வருட நிறைவை கொண்டாடுகின்றோம். எங்களுடைய கல்லூரி யூரோப்பியன் மறைபரப்பாளர்களினாலே இங்கே ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை என்னுடைய கல்லூரி கல்வியை மட்டுமல்ல, மாணவர்களுடைய ஒழுக்கத்திலே மிகுந்த கவனம் எடுத்து செயல்பட்டு வருகின்றது. இந்த நூற்றி எழுபத்தைந்து வருட நிறைவை நாங்கள் கொண்டாடுகின்ற பொழுது இது எங்கள் எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியான, அதே வேளையிலே நாங்கள் எல்லோரும் இந்த நூற்றி எழுபத்தைந்தாவது வருடத்தை வருட நிறைவை கொண்டாடுவதற்கு நாங்கள் இந்த காலகட்டத்திலே உயிர் வாழ்வதற்கு நாங்கள் கொடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த நூற்றி எழுபத்தைந்து வருட காலமாக நாங்கள் தொடர்ந்து இந்த கல்வி சேவையை முன்னெடுப்பதற்கு பெற்றோர்கள், பல உபகாரிகள் எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றார்கள். முக்கியமாக பழைய மாணவர்களுடைய உதவி எங்களுக்கு நிறைய கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக புலம்பெயர் சமூகத்திலே வாழ்கின்ற பழைய மாணவர்களுடைய உதவி எங்களுக்கு நிறைவாக மிக கூடுதலாக கிடைத்திருக்கின்றது. குறிப்பாக இந்த வருட ஆரம்பத்திலே பங்குனி மாதத்திலே நாங்கள் இந்த நூற்றி எழுபத்தி ஐந்தாவது வருட நிறைவை ஜூபிலியை மிக கோலாகலமாக கொண்டாடினோம். அதற்கு தேவையான பொருளுதவி, ப பண உதவி அனைத்தையும் இந்த புலம்பெயர் வாழுகின்ற பழைய மாணவர்கள் எங்களுக்கு தந்திருந்தார்கள். அதற்காக நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை கல்லூரி சமூகம் சார்பாக அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து எங்களுடைய கல்லூரி சிறப்பாக முன்னேறுவதற்கும் அவர்களுடைய தொடர்ச்சியான ஒத்தாசை ஒத்துழைப்பு எங்களுக்கு நிறைவாக கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
ஓகே ஃபாதர், நன்றி.
வணக்கம்.
நீங்கள் இந்த இடத்தில் வந்து கண்காட்சியில சரியான ஈடுபாட்டோட செயல்பட்டு கொண்டிருக்கீங்க.
நான் இந்த பள்ளி கல்லூரியினுடைய பழைய மாணவர் சங்கத்தில் வந்து உப செயலாளராக, அதாவது அசிஸ்டன்ட் செக்ரட்டரியாக இருக்கிறேன். ஸோ இந்தபடியாக ஒரு கல்லூரியின் பழைய மாணவனாக நான் இந்த கண்காட்சியை பார்க்க வந்திருக்கிறேன்.
என்ன மாதிரி இந்த நீங்க பார்த்த வகையில எப்படி பிள்ளைகளின் இந்த ஆக்கங்கள் ஆக்கத்திறன்கள்?
மிகுந்த சந்தோஷமா இருக்கிறேன்னு சொன்னா, இப்போ உங்களுக்கு தெரியும், நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற யுகம் என்பது வந்து ஒரு நவீன யுகம், தொழில்நுட்ப யுகம். அதை விட தற்பொழுது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லி செயற்கை நுண்ணறிவுகள் எல்லாம் வளர்ந்து விட்டது. எனவே புத்தக கல்வி மட்டும் எங்களுக்கு உதவ போவதில்லை. எனவே இந்த மாணவர்களுடைய ஆட்களை பார்க்கிற பொழுது அவர்கள் மிகுந்த மிகுந்த சிரமப்பட்டு தங்களுடைய அனைத்து திறன்களையும் அனைத்து திறன்களையும் ஒன்று சேர்த்து தான் இந்த கண்காட்சி தந்திருக்கிறார்கள். அது மட்டுமன்றில்லை, அவர்கள் அந்த விவரிக்கின்ற விதம் அனைத்துமே நன்றாக இருக்கிறது. எனவே அவருடைய புத்தாக்க திறன் என்பது இந்த கண்காட்சியூடாக வெளிப்படுகிறது. பொதுவாக நான் சொல்ல போறேன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், யூனிவர்சிட்டிக்கு வந்து ஒரு கொஞ்ச பேர் தான் வந்து எடுபட போயினும், மற்ற வீரர்கள் வந்து சில வெளிநாடுகளுக்கு போகலாம். இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா முந்தி தான் ஆர்ட்ஸ் காமர்ஸ், இப்போ வந்து இந்த தொழில்நுட்பத்துக்கேற்ப மொரட்டுவ போன்ற என்ன பல்கலைக்கழகத்துல இந்த தொழில்நுட்ப பாடங்களை தந்தார். அப்ப எனவே இவர்கள் இப்படி புத்தாக்க திறனை செய்கின்ற பொழுது அது அவர்களுக்கு எதிர்காலத்துல வந்து நல்ல ஒரு சிறந்த ஒரு தொழிலை வாய்ப்புகளை உருவாக்குவதற்கு ஒரு காரணமாக அமையும். எனவே இந்த கண்காட்சியின் நோக்கம் கூட ஒரு வகையிலே இவர்களை வந்து தொழில்நுட்பத்தை நோக்கி, அதாவது புதிய தற்பொழுது இருக்கிற தொழில்நுட்ப சவால்களுக்கு அவர்கள் முகம் கொடுக்கக்கூடிய ஒரு பதத்திலே தான் இவர் ஆயத்தப்படுத்துறதாக அமைந்திருக்கின்றது.